முப்பத்தைந்து லட்சம் இளைஞர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் கையிலே பணம் கொடுத்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் ஓட்டுக்கு வாக்களித்துள்ளார்கள். நாம தான் சொன்னோம் தேர்தல் பரப்புகளை, எல்லா தேர்தல் பரப்புகளையும் நானும் வேட்பாளர் என்ன போது சொன்னேன், எல்லா கட்சியும் கூட்டணி வைக்குது, எங்க நாம் தமிழர் கட்சி தான் கூட்டணி வைக்கலன்னு சொன்னேன். அப்ப நாம மட்டும் தான் சொல்லியிருந்தோம். இன்று விடுதலை சிறுத்தை கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார், என்னது, நாங்க திமுகவோட கூட்டணி வச்சுட்டு தான் ஆட்சி பண்றோமா? எங்கள் கூட்டணி இல்லை என்றால் நீங்கள் ஜெயித்திருக்க மாட்டீர்கள் என்று நாம் சொல்லவில்லை, அவர்கள் கூட்டணியிலே செல்கிற சொல்கிறார்கள். ஒரு ஆட்சி நடத்த வேண்டும் என்று சொன்னால் கூட்டணி இல்லாமல் ஆண்டிருக்க வேண்டும் என்று சொல்பவர் ஆதவ் அர்ஜுனா. அவங்க கூட்டணி எதை எதை காட்டுகிறது? கூட்டணி என்ற பேசின நாமெல்லாம் பார்க்கும்போது பகடி பண்ணாங்கல்ல, இன்னைக்கு உங்களுக்குள்ளேயே நீங்க அடிச்சுக்கிறீங்க பாருங்க. இதுதான் தமிழரை அடிக்க வைத்துக் அடிச்சு வேடிக்கை பார்த்த சிங்கள இனத்திற்கு என்ன கதி வரப்போதோ அதே கதிதான் இங்க இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு வரப்போகிறது. தம்பி சொன்னாரு, செந்தில் பாலாஜி எழுநூத்தி நாற்பது நாள் சிறையில இருந்து செவன் செவன் எழுநூத்தி நாற்பது நாள் சிறையில் இருந்து வந்த தியாகி என்று வரவேற்கிறார்கள் என்று சொல்லி அதிமுக ஆட்சியிலே போடப்பட்ட வழக்கு, அதிமுக ஆட்சியிலே போடப்பட்ட வழக்குக்கு இன்று தீர்ப்பு கிடைச்சிருக்கு. ஜாமுன்ல இருந்து வராரு, அவரை தியாகி என்று கூறுகிறார்கள். நாம எதுவுமே செய்ய வேண்டாம். நாம் தாம் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுடைய வாய்மை எல்லாத்தையும் பொசுக்கிடும். அவருடைய வாய்மை என்பது எல்லாத்தையும் பொசுக்கிட்டே வருது. திரும்ப திரும்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சான், முடி அங்கே நிறுத்திக்க, அவன் நடிக்க அவன் ஆரம்பிக்கிறான், பாப்போம் அவன் என்ன கொள்கை செய்யறான்னு பாப்போம். உடனே உங்க கட்சிக்கு வராரா, நீங்க வரீங்களா, நீங்க பேசுறீங்களா, ஒரு நாள் ஃபுல்லா பேசுறீங்களாமே, இரவு ஃபுல்லா பேசுறீங்களாமே, கூட்டணியாமே, என்னடா உங்களுக்கு தேவை, ஏன்டா அலறீங்க, எதுக்காக அலறீங்க? தமிழன் தமிழ சேர்த்து விட அலர்னாலே நீ தெரியுதா நீ வேற ஆளுன்ட்டு, நீ தெலுங்கன்னு தெரியுதா, அப்பவே தெரியுதா? ஏன் நாங்க சேர தடுக்கிறோம்? கூடி இருக்கிற பெருமக்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். நாங்கள் எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் விரோதிகள் அல்ல. வாங்க வாங்கன்னு வரவேற்ற நாடு இன்னைக்கு இல்ல, தமிழ்நாடு எல்லாரையும் வரவேற்ற நாள் தான். இந்த பக்கம் பாருங்க வள்ளுவர், அந்த பக்கம் பாருங்க நம்மாழ்வார். வள்ளுவர் வாழ்க்கைக்கே இலக்கணம் காட்டினவர், இது உணவுக்கு இலக்கணம் காட்டியவர்கள். இவர்கள் தான் நாங்கள் தலைமை தாங்கி கொண்டிருக்கிறோம். நீங்க இதே கூட்டத்தை கூட்டியிருந்தால் கூட ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு ஆட வச்சுதான் உங்களால் கூட்டியிருக்க முடியும். எங்களால் எழுச்சி மிக்க மக்களை நாங்கள் கூட்டியிருக்கிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். இதே பகுதி தம்பி சொன்னது போல ரொம்ப அழகா பேசினார் அந்த தம்பி.
ரொம்ப அழகான வழக்கு சொல்ல தொண்டை கம்மனா கூட உங்க தொண்டை தான் கம்மியதே தவிர உங்கள் உணர்வுகள் மங்கி போகவில்லை. இப்படி எத்தனை எத்தனை தமிழ் தமிழ் இளைஞர்களை உருவாக்கி இருக்கிற என் தம்பி சீமானா, இவங்கெல்லாம் நாளைக்கு வந்தா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. அந்த நாள் ரொம்ப சீக்கிரத்துல இருக்கு, ரொம்ப விரைவாக இருக்கிறது. நாம மட்டும்தான் நிறைய களத்திலிருந்து நிறைய பணிகள் செய்ய வேண்டியிருக்கிறது. மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள், நிறைய விழித்தாங்க. இப்ப இப்ப ஒரு ஐந்து மாத காலமாக நான் பார்க்கிறேன், திரும்புற இடத்துல எனக்கு நிறைய வரவேற்பு கிடைக்கிறது. நம்ம எழுச்சியோடு இருங்க. திரும்புற இடங்கள் எல்லாம் ஐயோ நீங்க வந்துருங்க, ஐயோ நீங்க வந்துருங்க, என்கிட்ட வந்துருவீங்களா, ஓட்டு போட்டுவானான்னு சொன்னவங்க எல்லாம் நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை வைத்தது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அவர் என்ன செய்தாரு? இன எழுச்சி அங்கதானே இருந்தது. ஏன் இனம் தமிழ அடிபட்டாண்டா, அந்த தமிழ் இங்கேயும் அடிபடுறாண்டா, அதுக்காக கட்சிக்கு திறந்தான் நாம் தமிழர் கட்சி. நீங்க நினைக்கிற மாதிரி நானும் அரசியலுக்கு வந்து மக்களுக்கான பணத்தை எல்லாம் சுருட்டிக்கிட்டு இன்னைக்கு வாழற மாதிரி வாழ்வதற்காக அல்ல. நினைச்சு பாருங்க, கலைஞர் காலத்திலே கூட இல்லாத ஒரு பெரிய கொடுமை நம் நாட்டில் நடக்குது, இப்ப நடக்குது. அவங்க வந்ததுக்கு அப்புறமே வந்துச்சு திராவிட மாடல். என்ன மாடல் அது? திராவிட மாடல் எப்படி உங்களுக்கு வந்தது? காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருள் நதி என மேவியாறு பலவோடு திருமேனி செழித்த தமிழ்நாடு அது. தமிழ்நாட்டை எப்படி உங்களுக்கு திராவிட நாடுன்னு சொல்ல முடிஞ்சது? திராவிடியன் ஸ்டாக் என சொல்ல முடியுது? எப்படி உங்களால் சொல்ல முடியுது? சங்க இலக்கியங்களை திராவிட இலக்கியங்கள் என்று உங்களால் எப்படி சொல்ல முடிந்தது? நினைத்து பாருங்கள், என்ன துணிச்சல் உங்களுக்கு! ஓட்டு போட்டு வந்து பதவியில வந்து அமர்ந்தவுடன் உங்களுக்கு என்ன துணிச்சல் வருகிறது? மது ஒழிப்பு மாநாடு என்ன டிராமா நடக்குது? மது ஒழிப்பு மாநாட்டை யார் நடத்த? நம்மளே பேசுவோம், டேய் நீ ஏன் குடிச்சிட்டு வந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லுவியாடா அப்படின்னு துப்புவோம் இல்லையா? அப்படிதான் இருக்கு மது ஒழிப்பு மாநாடு. எப்படி யார் வாயிலிருந்து வந்து பாருங்க மது ஒழிப்பு எல்லாமே என்ன சொல்றது, ஒரு போலித்தனமான நடவடிக்கைகள், மக்களை திசை திருப்புது. இந்த பக்கம் அறிவை மயக்கின்ற டாஸ்மார்க், இந்த பக்கம் மது ஒழிப்பு மாநாடு, இந்த பக்கம் பேச்சுக்கள், தியாகி என்ற பேச்சுக்கள். எவன் வரான் எவன் போறான்னு தெரியல. இதுக்கு மேல வந்து இந்த மகாவிஷ்ணு வேற, அந்த மகாவிஷ்ணு வந்துட்டாரு, ஒரு பள்ளிக்கு வந்துட்டாரு. ஏ அந்த சின்ன பையனை பள்ளிக்கூடத்துக்கு பேச வச்ச நாய் யாருடா? அந்த உங்களை ஆட்டிவிட்டது யாருடா? பாஜக. பாஜக ஆடுற ஆட்டத்துக்கு நீங்க சேர்ந்து ஆடுறீங்க, மதத்தை பண்றீங்க. ஆனா மத ஒழிப்பு மாநாடு நடத்துவீங்க, மது ஒழிப்பு மாநாடு மாதிரி மத ஒழிப்பு மாநாடு நடத்துவீங்க. அந்த மகாவிஷ்ணு பத்தி எவ்வளவு நாள் ஓடுச்சு? நேத்து பார்த்தா சின்ன பையங்க, ஒரு நம்மளா நம்மளா பயப்படுறோம். இவ்வளவு அழகா வீராவேசமா பேசுறேன் என் தம்பி இப்படிதான் யோசிக்க தோணுதா உங்களுக்கு? யோசிக்க தோணுதா? தமிழர் ரத்தம் இதுக்கு யோசிக்க தோணாது, இதுக்குதான் யோசிக்கும். புலிகளுக்குத்தான் தமிழர் ரத்தம் யோசிக்கும். மகாவிஷ்ணு போன்றவருக்கு தான் காதுல மைக்க மாட்டிக்கிட்டு ஊரை ஏமாத்த யோசிக்கும், ஊரை ஏமாத்த யோசிக்கும். நான் நினைச்சு பாக்குறேன், அந்த ஆசிரியர் கண்ணிருந்தால் கேட்டிருக்க மாட்டாரோ என் மனசு தோணுச்சு.
கண் இருந்தால் கேட்டிருக்க மாட்டாரோ? ஏன்னா பார்வை இல்லாதவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. அவன் காதுல வர செய்தி மட்டும்தான். நமக்கு பார்வை இருக்கிறதாலே எல்லாரையும் தப்பா நினைச்சிருவோம். அழகா கேட்டார் பாருங்க, நீ யாருடா இங்க சமூக நீதி பேசுகிற இடத்துல நீ யார் என்று கேட்ட ஒரு ஆசிரியர், தமிழ் ஆசிரியர், முனைவர் பட்டம் பெற்ற ஆசிரியர் என்று சொல்லுகிற பொழுது உண்மையாக அது இந்த இடத்துல எல்லா இடத்துலயும், பள்ளிக்கூடங்கள் இல்ல, எல்லா இடத்துலயுமே மதங்கள் உருவாயிடுச்சு. செம்மொழி நிறுவனம் நினைச்சு பாருங்க, செம்மொழி என்ற அந்தஸ்து வாங்கறதுக்கு நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டோம். மணவை முஸ்தபா செய்தித்தாள எழுதி எழுதி போராடி போராடி வாங்குற செம்மொழி அந்தஸ்து, அதுல இருக்கிற இயக்குனர் தமிழ்நாட்டுல ஒருத்தவங்க கிடையாதா? தமிழ்நாட்டுல ஒருத்தர் கூட தமிழ்ல படிக்கலையா? ஒரு மருத்துவக் கல்லூரியிலே துணைவேந்தராக இருந்து எம்ஜிஆர் மருத்துவக் கல்லூரியில துணைவேந்தராக இருக்கிற சுதாசேஷன் தான் செம்மொழி நிறுவனத்துடைய தலைவர். யோசிச்சு பாருங்க. அதை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கட்சி, நம்ம நம்ம ஓட்டு போட்டு ஜெயிச்ச கட்சி. இதே செந்தமிழ் சீமான் தான் என்ன செஞ்சு பாரு, நீ யார் கிளம்ப, எப்படி பேனாசிலையை தள்ளி தள்ளி வச்சாரோ அதே மாதிரி தள்ளி இருப்பாரு. இது போன்று ஆண்மைமிக்க வீரமிக்க உணர்வு மிக்க தலைவர்கள் வர வேண்டும். அதனால நாம நமக்குள்ளேதான் பேசிட்டு இருக்கோம். இப்படியே முட்டுச்சந்திர வச்சு வச்சு நம்மளை கத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதை பல இடங்களுக்கு கொண்டு செல்லணும். நேரத்தினுடைய அருமை எனக்கு ரொம்ப நேரத்தை குறைச்சு கொடுத்துட்டாங்க. அதனால என்னால இவ்வளவுதான் கருத்துக்களை சொல்ல முடிஞ்சது. எழுச்சி போரிலே நாம் வைகோ உள்ளிட்ட நெடுமாறன் உள்ளிட்ட பல பேர் பலவிதமான உழைப்பையும் செலுத்தியிருக்கிறார்கள், மறு மறுக்கவே இயலாது. ஆனா அதே நிலை நாம் தாய் தமிழகத்துல இருக்குது ஒன்று. இங்க இருக்கின்ற ஒரு ஆட்சி வந்தால் அந்த ஆட்சியை வீழ்த்தலாம் என்ற ஒரு நினைப்பு முழிச்சது இல்லையா? அந்த முழு முனை அந்த முனைப்பு தான், அந்த நிலைதான் நாம் தமிழர் கட்சி எழுந்ததற்கான முழு முதல் காரணம். அது எப்பவுமே அதை தொடங்கும் போது எவ்வளவு கிண்டல் பண்ணாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் இன்று சீமான் வந்துட மாட்டாரா யாருன்னா கேக்குறாங்க. ஏதாவது கூட்டம் போட்டு நாம் தமிழர் கட்சி பேனர் வச்சா சீமான் வராரா அப்படின்னு கேட்டாரு. எனவே அரசியல் மேடையை வரலாற்று மேடையாக, அரசியல் மேடையை சுற்றுச்சூழல் மேடையாக, அரசியல் மேடையை சமூக நல மேடையாக, அரசியல் மேடையை சாதி மத இனவை களைகிற மேடையாக, ரொம்ப பெரிய விஷயம் இது. சாதி இனம் தாழ்ந்தபடி சாதிகள் நிலையடி பாப்பா கூட தாட்சி முயற்சி சொல்வது பாவம் அப்படின்னு பாரதி சொல்லிட்டு போயிட்டாரு. சாதி இனம் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி செய்தி அப்படி தெரிந்தபடி தீமை வருமே மறுபடியும் பாரதியார் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அத மக்கள் மனசுல விதைக்கணும்ல, அதை விதைத்தவர் செந்தமிழன் சீமான். நம்ம கிட்ட ஜாதி மத உணர்வே அழிஞ்சு போச்சு. ஏன்னா பெருகி கிடக்குறோம் நாம, நாம பெரும் சக்தி நம்ம எப்போ இனமாக ஒன்று ஒன்று கொடுக்கிற போது, ஜாதியாக மாறுகிற போது, நான் தேவர் நீ பறைய நீ முத்தையர் நான் சொல்லி மாறும். அது வேண்டாம். ஜாதிகள் இல்லை, இனத்தால் ஒன்றுபடுங்கள், இனத்தால் ஒன்றுபடுங்கள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு கட்சி தொடங்க நாள்ல இருந்து தேர்தல் பரப்புரையில ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்று வரை தன்னுடைய தொண்டை கிழிய கழித்துக் கொண்டிருக்கிற ஒரு வரலாற்று பெரும் தலைவன்.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். இன்னும் இன்னும் அவர்களை நீங்கள் விட்டுவிட்டால், இன்னும் இன்னும் அவர்களை மக்களை நீங்கள் அவரை விட்டுவிட்டால் நிச்சயமாக தமிழ்நாடு சுடுகாடு ஆகிவிடும். அதனால நினைவு வச்சுக்கோங்க, நாம் தமிழர் கட்சி உறவுகளும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களும் இங்கெல்லாம் மேடை போட்டு மேடை போட்டு முழங்குவது நாங்கள் ஆட்சிக்கு வந்து எங்கள் பிள்ளைகள் கோடிகளை உருவாக்குவதற்கல்ல, தமிழ்நாட்டை வளமிக்க நாடாக, தமிழக மக்களை கல்வியிலும் மருத்துவத்திலும் சிறந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற பெரும் கனவோடு எங்கள் கட்சி பயணிக்கிறது. அந்த பயணத்திற்கு இங்கு கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியை சாராத சில பேர் இருந்திருந்தால், ஐயா காவல் நிலைய அதிகாரி இருக்கிறார்கள், நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமை எங்களுக்கு. உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு போடுங்கள். அப்பொழுதுதான் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறேன்ற ஒரு இதைய மாற்றி காட்டின ஒரு இது. நான் என் புள்ள பேச உண்மையா இருக்கணும், என் புள்ள குடிக்காம இருக்கணும், என் புள்ள நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதே மாதிரி நாடும் நல்லதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் காசுக்கு ஓட்டு ஓட்டினை உங்கள் ஓட்டை விற்காதீர்கள். நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறை ஒரு முறை நீங்கள் வாக்களித்து பாருங்கள். இந்த தமிழ்நாடு எவ்வளவு வளமிக்க நாடாக மாறுகிறது. என்கிட்ட எங்ககிட்ட இப்படி கொடுக்குற தமிழ்நாடு எப்படி தெரியுமா? சுடுகாடு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க கிட்ட கொடுத்தா கூட அது பெரும் சுடுகாடு. அதை மாத்துறதுக்கு ரொம்ப பெரிய காலம் வரும். எனவே இப்பொழுது விழித்துக் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக என்றுமே விடிவே இல்லை. நாம் தமிழர் கட்சி இங்கு ஆட்சி பொறுப்பிலே வர வேண்டும். நாம் தமிழகம் எழுச்சி பெறவும் நாம் தமிழர் கட்சி இங்கு ஆட்சி பொறுப்பிலே வர வேண்டும். அந்த நிலைக்கு நீங்கள் அனைவரும் இட்டுச் செல்வீர்கள் என்ற ஒரு மகத்தான கனவை நோக்கி பயணிக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.